திண்டிவனத்தில் ஒரு உரக்கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தேன், அக்கௌண்ட்டு கணக்கு பிள்ளையா. அப்போ தான் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு வந்து பழக்கமானது. அவர்கிட்ட வந்து இரவில் போய் இந்த உரப்பாக்கியெல்லாம் கேட்கறதுக்கு போயிட்டு வருவேன். எனக்கு ஒரு சிபாரிசு கடிதம் கொடுத்தார். அது பரவாயில்ல, ஐடிஐ படிச்சிருக்கிற ஒரு கிராமத்துலேருந்து போய் நீ ஐடிஐ படிச்சிருக்கிறியாப்பா, ரொம்ப சந்தோஷன்னு இங்கே ஏகே நடராஜன் ஒருத்தவருக்கு சிபாரிசு கடிதம் கொடுத்தாரு. அவர் எனக்கு இயல்பாகவே சிறு வயதுலேருந்து அந்த கவிதை கதைகள் படிப்பது என்னது, ஏன்னா எங்கள் அப்பா வந்து சிறு வயசுலேயே என்ன ரொம்ப ரொம்ப ஒரு சிக்கலான சூழலில் தான் வாழ்க்கை. ஒன்றும் பெருசாக நம்ம கிராமத்துலேருந்து வந்து சென்னையில் தங்கிட்டு என்னத்தை நீங்கள் பெருசாக வருமானம் இல்லாத குடும்பம், ஒரு எம்பிசி சமூகத்தால் என்னத்தை பண்ண முடியும்? ஒரு இப்போ கல்வியிலையோ வேலை வாய்ப்புலேயோ ஒரு பெரிய ஆட்கள் இல்லை. சுபவீரபாண்டியன், மற்றதெல்லாம் அறிவுமணி, ஜெயபாஸ்கர, மு மேத்தா, இப்படி ஒரு இலக்கிய வட்டங்கள், வண்ணை வளவன், இப்படி நிறைய பேர் பழக்கமாகிட்டே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு சந்திப்போம், இலக்கியம் கதைகள் பேசுவது, கவிதை பேசுவது, இப்படி பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். முத முத வாழ்க்கையில் ஒரு பத்திரிகையில் முப்பது ரூபாய் ஆனரேஷன்ட்டு ஒரு செக்கு கொடுத்தாங்க. அது வரைக்கும் எனக்கு அக்கௌண்ட்லாம் என்னன்னே தெரியாது. சமூக போராளியாக வாழ்ந்து சமரசம் இல்லாமலே வாழ்ந்து மறைந்தவர் மக்கள் கவிஞர் இன்குலாப் அவர். அவர் திருவல்லிக்கேணியில் போயிட்டு அவரை போய் பார்த்தேன். தராசுலாம் ரொம்ப செக்யூரிட்டி பயங்கரமாக, ஏன்னா அப்போ கான்ட்ரவர்சியல் நியூஸை வந்து அரசாங்கத்தை கடுமையாக எதிர்த்துட்டு வந்த நேரம். இப்போ திடீர்னு ஒரு தாட்டி ஷியாம் சார் உள்ளே வராரு, நான் ஏந்து நிற்கிறேன். அப்போ ஒரு கற்றுக்கிட்டு வந்து கோபால் சார் என்ன சொன்னார், அண்ணே இது மற்ற ஆஃபீஸ் மாதிரி இல்லைண்ணே, நீங்கள் உட்காந்து அவங்கவுங்க வேலையை பார்த்தா போதும், அவங்க வந்தாங்கன்னா ஏந்து நிற்கணும்லாம் ஒன்றும் கிடையாது, இது வந்து நாம் வந்து இந்த வேலையை பார்த்தா போதும், தனியாக ஒவ்வொருத்தவங்களும் ஏந்து வந்தாங்கன்னா மரியாதை கொடுக்கணும்னு கிடையாது, மரியாதை மனசில் இருந்தால் போதும்னு சொன்னார். ஆசிரியர்கள் போராட்டம் செய்தி எடுத்துகிட்டு வர பாண்டிச்சேரியில் ஜனார்த்தனம் என்பவர் அங்கே இணை துணை ஆசிரியராக இருந்தார். அவர் ரொம்ப சோர்வாக வீட்டுக்கு வரும்போது நான் எதிர போகிறேன். ஏய் என்னடா என்ன அவர் ஒரு சோகமாக என்கிட்ட என்னார், என்னடா உன்னை வந்து ஆஃபீஸ் ஸ்டாப்பாக இருக்க வேணான்ட்டாங்கடா. என்னது எனக்கு திடீர்னு என்னடா ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிது, நமக்கு வந்து வந்த வாய்ப்பு வந்து போயிடுமே. நான் கேட்டானே, உழைக்கிற நோக்கம் உறுதியாகினா எடுக்கிற கெடுக்கிற நோக்கம் இருக்காதுன்ற மாதிரி துணிஞ்சி எழுதணும். அப்போல்லாம் நாங்கள் ஒரு உணர்ச்சி பூர்வமாக ஒரு இடதுசாரி சிந்தனையோடு வந்து இறங்கணும். அன்னைக்கு வந்து ஒரு செய்தினா நெருப்பு மாதிரி இருக்கணும். பொன்முடி வந்து மந்திரியான நேரத்தில் வந்து அவர் ஓகோன்னு எல்லாம் எழுதின நேரத்தில் ஃபஸ்ட்டு விழுப்புரம் இல்லைன்னு நான் தான் எழுதினேன். பேயாளும் தேசத்தில் பிணந்தின்னும் சாத்திரங்கள் எழுந்து பருக்கு இருக்கும்போது எழுதினேன். அப்போ வந்து சிஎம் எதிர்க்க பாரு உங்கள் ஆட்சி லட்சத்தை எழுதிக்கிறாங்கன்னு தூக்கியெல்லாம் வீசி எறிஞ்சதெல்லாம் உண்டு.
ஐயா வணக்கம். தொழிலாளர் தினத்தில் உங்களை நாங்கள் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஒரு செய்தியாளராக வாழ்க்கையை தொடங்கிய நீங்கள் தொழில் முனைவு தொடர்பான Vanigamani ஒரு மாத இதழ் ஆசிரியராகவும் நிறுவனராகவும் உயர்ந்தது எப்படி?
ஆ வணக்கம். எனக்கு சொந்த ஊர் வந்து திண்டிவனம் பக்கம் நடுகொப்பன்னு கிராமங்க. நான் மரக்காணம் உயர்நிலைப் பள்ளியில் தான் அப்போ ஓல்டு எஸ்எஸ்எல்சி பதினோராம் வகுப்பு வரைக்கும் இருந்த இது. ஒரு பத்து கிலோமீட்டர் நடந்து போய் தான் படித்தேன். இன்றைக்கி பஸ் வசதியெலாம் வந்துடுச்சு. பத்து கிலோமீட்டர் நடந்து போய் படித்தேன். இயல்பாகவே எனக்கு படிக்கணும்னு ஒரு ஆர்வம் சின்ன வயசுலேருந்தே உண்டு. அப்போ எனக்கு படிக்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்ட காலத்தில் ஏழுமலை ஆசிரியர் திண்டிவனத்தில் மானூர் சேர்ந்தவர் தான் எனக்கு புத்தகம்லாம் வாங்கி கொடுத்து எனக்கு உதவி பண் பண்ணார். அப்புறம் படிச்சுட்டு எஸ்எஸ்எல்சி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு வந்துட்ட பிறகு திண்டிவனத்தில் ஒரு உரக்கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தேன், அக்கௌண்ட்டு கணக்கு பிள்ளையா. அப்போ தான் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு வந்து பழக்கமானது. அவர்கிட்ட வந்து இரவில் போய் இந்த உர பாக்கியெல்லாம் கேட்கறதுக்கு போயிட்டு வருவேன்.
மரு மருத்துவர் ராமதாஸ்.
ஆமாம், மருத்துவர் ஐயா கிட்ட.
ஓ ஆ
அப்போ அந்த பழக்க வழக்கங்கள் வரும்போதுன்னா நான் அடிக்கடி அவரை சந்திக்கணும் போது, நான் படிச்சுட்டு இருந்துட்டு வேலை இல்லாமல் இருந்தபோது என்ன பண்ணால், அங்கே நான் வேலை செய்யும் போதே நண்பன் ஒருத்தவன் சாமி கண்ணுன்னு ஒருத்தவன் என்ன பண்ணான், நீ என்ன எஸ்எஸ்எல்சியோட நிறுத்திட்ட, ஒரு ஐடிஐ மாதிரி வேறு ஏதாவது ப போனீங்கன்னா நல்லா இருக்குமே, உன் மார்க் எடுத்து. நான் அப்பயே அறுபத்தஞ்சி பர்சன்ட் ஆவரேஜ் எடுத்திருந்தேன். பத்து கிலோமீட்டர் நடந்து போய் படித்தாலும் படிப்பில் கவனம்.
ம்
விவசாய குடும்பம், விவசாய குடும்பம் படிக்கணுன்ற ஆர்வத்தில் நைட்டும் பகலும் உழுந்து படித்தேன்.
ம்
அதில் வந்து அறுபத்தஞ்சி பர்சன்ட் ஆவரேஜ் வந்ததால் எனக்கு அவன் அப்ளிகேஷன் வாங்கின்னு வந்து கொடுத்தான், விண்ணப்ப படிவம்.
ஓ
ஆனால் அவனுக்கு கிடைக்கல, எனக்கு கிடச்சிடுது. செங்கல்பட்டுலேயும் கிடச்சிருச்சு, கடலூர்லேயும் கிடச்சிருச்சு. அப்போ சேர்ந்து வந்து தான் நான் வந்து செங்கல்பட்டில் ஐடிஐ படித்து முடிச்சுட்டு இருந்தேன். முடிச்சுட்டு இருக்கும்போது அப்போ ஐயா என்ன பண்ணார், நான் முடிச்சுட்டு என்னும்போது ஐயாவை சந்திக்கும் போது எனக்கு ஒரு சிபாரிசு கடிதம் கொடுத்தார். அது பரவாயில்ல, ஐடிஐ படிச்சிருக்கிற ஒரு கிராமத்துலேருந்து போய் நீ ஐடிஐ படிச்சிருக்கிறியாப்பா, ரொம்ப சந்தோஷன்னு இங்கே ஏகே நடராஜன் ஒருத்தவருக்கு சிபாரிசு கடிதம் கொடுத்தாரு. அவர் அதை சரியாக கண்டுக்காமல் விட்டார். எனக்கு இயல்பாகவே சிறு வயதிலேருந்து அந்த கவிதைகள் எழுதுவதால் ஆர்வம், கவிதை கதைகள் படிப்பது என்னது. ஏன்னா எங்கள் அப்பா வந்து சிறு வயசுலேயே என்னை தூக்கிட்டு நாடகங்கள் பக்கத்து ஊருக்கெல்லாம் நாடகம் இட்டும்போது இட்டு போய் காட்டியிருக்காரு. பெரிய இப்போ புத்தகங்கள் வாங்கி வந்து படித்து காட்டியிருக்கார்.
ம்
அதால் எனக்கு சிறு வயதுலேருந்து இந்த புத்தகங்கள் மீதும் படிப்பு மீதும் ஆர்வம் இருந்துச்சு. அவர் ஊட்டி ஊட்டி வளர்த்ததால். அப்போ நான் செங்கல்பட்டுலேருந்து முடிச்சுட்டு சென்னைக்கு வந்து வேலை செய்துட்டு போது வெளியில் வரும்போது ஒரு பத்திரிகையில் விளம்பரம் பார்த்தேன், நிருபர்கள் தேவை என்போது அது நீதியின் குரல் பத்திரிக்கை. நீ நிருபர்கள் தேவைன்னதும் நீதியின் குரல் பத்திரிக்கை. அப்போ ஜேபிஆர் நடத்துனது எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில். என்ன பத்திரிக்கை என்னென்ன ஆர்வம் இருந்தது, அதுக்குள்ள துணுக்குகள் கவிதைகள்லாம் நிறையா குமுதம் ஆனந்த விகடன் குங்குமம்லாம் எழுதி போட்டுக்கிட்டே இருப்பேன். ஒன்றும் பெருசாக வராது. ஒரே ஒரு திசைகள் என்ற பத்திரிகையில் ஒரு துணுக்கு வெளியிட்டது, அவ்வளோதான். அப்புறம் பத்திரிகை நிருபர்கள் இருந்தாலும் அப்போ நெல்சன் மாணிக்கம் ரோட்லேருந்து சாலையில் போனோம். அவர் அந்த செய்தி ஒன்றா கொண்டு வாப்பான்னார். இப்போ மொதல் நிமிஷம் வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் ஒர்க் பண்ணார் டிப்போவில், பல்லவன் டிப்போவில். அப்புறம் ரெண்டு பல்லவன் பஸ்ஸு காணாமல் போயிடுச்சு. அதை மூடி மறைச்சிட்டாங்க.
பஸ்ஸே காணாமல் போயிடுச்சு.
ஆமாம், நண்பர் என்கிட்ட சொன்னார். அப்போ கவிஞர் தான் கூப்பிடுவாங்க நிறையா, நான் கவிதை எழுத்தால கவிஞர் கவிஞரை இதுமாரி ரெண்டு பள்ளம்ட்டாங்க, இந்த நியூஸை நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும்னார். உடனே அதை எழுதி போய் நான் கொடுத்ததும் முதல் நியூஸே வந்து என்னை இதை வந்து அட்டைப்படத்திலே வந்தது. நீதியின் குரல், நீதியின் குரல் என்ற பத்திரிகை, ஜேபிஆர் பத்திரிகையில் அட்டையில் வந்ததுமே வந்து அது ஆளுங்கட்சி சார்பான பத்திரிகையில் அட்டையில் வந்து தான் நியூஸ் ரொம்ப ட்ரெண்டாச்சு.
எந்த பத்திரிக்கையில் சார்? ஓ. ம்.
அப்பன்னும் போதுன்னா அங்கே அதிமுக சார்பில் என்னங்க நம்ம பத்திரிகையில் இதுமாரி எழுதுறீங்க நம்ம ஒரு நாங்கள் எனக்கு ஒரு அஞ்சு செய்திகள் கொடுத்தேன்.
ம்.
ஆனால் எனக்கு பத்து காசு கொடுக்கல. ரொம்ப ரொம்ப ஒரு சிக்கலான சூழலில் தான் வாழ்க்கை. ஒன்றும் பெருசாக நம்ம கிராமத்துலேருந்து வந்து சென்னையில் தங்கிட்டு என்னத்தை நீங்கள் பெருசாக வருமானம் இல்லாத குடும்பம், ஒரு எம்பிசி சமூகத்தால் என்னத்தை பண்ண முடியும்? ஒரு இப்போ கல்வியிலையோ வேலை வாய்ப்புலையோ ஒரு பெரிய ஆட்கள் இல்லை.
ம்.
அப்போ நாம் ரொம்ப சிரமப்பட்டுக்குன்னு வேலை செய்துட்டு இருக்கும்போது ஒரு நம்பிக்கையில் சென்னை வந்துட்டோம். ஜூனியர் விகடன், தராசு பத்திரிகைலாம் வந்த நேரத்தில் நான் அந்த புக்குங்கெல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது இடையில எனக்கு புவி உமாச்சந்திரன் நண்பர் அவர் இறந்துட்டார்.
ம். ம்.
அவர் அப்புறம் பேசிகிட்டே இருக்கும்போது தாயில் போய் நாம் வந்து வாய்ப்பு கேட்கலாம். தாய் பத்திரிக்கை போகும்போது எனக்கு யாரும் தெரியாது. அப்போ அப்போ உமாச்சந்திரன் அன்றைக்கி வரல, என்னை அறிமுகப்படுத்துகிறான்றவர். அப்போ பழனி பாரதி அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்தார். என்னங்க வீர அருமை, அதுக்கு முன்னே நாங்கள் இந்த இலக்கிய வீதி, இந்த இலக்கியம் இதெல்லாம் குறிஞ்சி இலக்கிய வட்டம், செந்தூரம், இதுமாரி இலக்கிய வட்டங்களில் கவிதைகள் பாடிட்டு இருப்போம்.
ம்.
அப்போ சுபவீ இப்போ இருக்கிறவர்களே சுபவீரபாண்டியன், மற்றெல்லாம் அறிவுமணி, ஜெயபாஸ்கர, மு மேத்தா, இப்படி ஒரு இலக்கிய வட்டங்கள், வண்ணை வளவன், இப்படி நிறைய பேர் பழக்கமாகிட்டே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு சந்திப்போம், இலக்கியம் கதைகள் பேசுவது, கவிதை பேசுவது, இப்படி பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும்.
ம்.
பழனி பாரதி அறிமுகமானதில் வாங்க நான் அறிமுகப்படுத்துகிறேன். இன்று தாய் பத்திரிகையில் இட்டுமே இப்போ கீத பிரியன் இருந்தார். இதுமாரிங்க நண்பர் வீர ஆறுமுகம், இவர் நிறையா எழுதுவார் மற்ற இதுன்னதும் அப்போது ரெண்டு செய்தியை கொடுத்தாங்க எனக்கு. முத முத வாழ்க்கையில் ஒரு பத்திரிகையில் முப்பது ரூபாய் ஆனரேஷன்ட்டு ஒரு செக்கு கொடுத்தாங்க. அது வரைக்கும் எனக்கு அக்கௌண்ட்லாம் என்னன்னே தெரியாது. சார் நான் அக்கௌண்ட்டில் ஆரம்பிக்கல. இல்லைங்க அக்கௌண்ட் ஆரம்பிக்கணுங்கன்னுட்டு அப்போ தி நகர் ரங்கநாத தெருவில் தான் தங்கியிருந்தேன். அப்போ வந்து ஒரு செக்கு கொடுத்தாங்க. அப்புறம் மாதத்துக்கு ஒன்று ரெண்டு, அது வார பத்திரிக்கை தானே, மாதத்துக்கு ஒன்று, அதுவும் ரொம்ப கஷ்டம், நியூஸ் அதிகம் தொடர்ந்து வராது.
அப்போ பழனி பாரதி கிட்ட கூட என்னங்க எப்படி போட்டுன்னு, என்னங்க மாதத்துக்கு ஒன்று வந்தால் கூட பரவாயில்ல பாரதி, ஆனால் வந்து அது கூட வரமாட்டுது, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணதுன்னு அப்படியே இருக்கும்போது அப்போது இடையில பூவிமா சந்திரன்லாம் பேசிகிட்டு இருந்தார். இப்போ இந்த தராசு பத்திரிக்கை போய் பாருங்கள் அப்போன்போது தராசு பத்திரிக்கை அப்போ பெருசாக பெருசாக கீழ்ப்பாக்கத்துலேருந்து பெருசாக வந்துட்டு இருந்தது. இப்போ தராசு பத்திரிக்கையில் போய் பாருங்கன்னதுமே என்ன பண்ணது யார் என்னும்போது இன்குலாப்பு தொடர் எழுதுகிறாரு. எனக்கு இன்குலாப்லாம் அந்த பெரிய மக்கள் கவிஞர் என்னும்போது அப்போ அவ்வளோ அற்புதமான மன், மறக்க முடியாத ஒரு மனிதரில் அவர் ஒரு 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 சமூகத்துக்கு சமூக போராளியாக வாழ்ந்து சமரசம் இல்லாமலே வாழ்ந்து மறைந்தவர் மக்கள் கவிஞர் இன்குலாப். அவர் அவர் திருவல்லிக்கேணியில் போயிட்டு அவரை போய் பார்த்தேன். நான் யார் என்னன்னு அடையாளமே தெரியாது. ஐயா இதுமாரி நீ இருக்க, நீங்கள் தராசில் வந்து அப்போ தொடர் எழுதிட்டு இருந்தார், தொடர் எழுதிட்டு இருக்கீங்க, தராசில் எனக்கு இந்த சொல்லி விட்டீங்கன்னா நான் கொஞ்சம் அங்கே ஏதாவது வேலை செய்திகள் எழுதுறதுக்கு எனக்கு ஒரு வசதியாக இருக்கும். என்ன அவர் என்ன சொன்னார், எனக்கு நேரடியான விஷயம் பழக்கம் இல்லைங்க, நீங்கள் வந்து துரை எனக்கு பிரளயனும் துரையன் தான் வந்தது செய்திகள்ன்றாங்க, நீங்கள் போய் பாருங்கன்னாங்க. அப்போ கீழ்ப்பாக்கத்தில் வந்து அப்போ ரொம்ப தராசுலாம் ரொம்ப செக்யூரிட்டி பயங்கரமாக, ஏன்னா அப்போ கான்ட்ரவர்சியல் நியூஸை வந்து அரசாங்கத்தை கடுமையாக எதிர்த்துட்டு வந்த நேரம், மின்மினி வந்த நேரம். அவர் தராசு வானாங்க, மின்மினியில் வந்து நீங்கள் ஒரு செய்தி எடுத்துகிட்டு வாங்கன்னார். மின்மினிலன்னு நான் சொன்ன முதல் செய்தி வந்து கடற்கரையில் காதலர்கள்னு ஒரு புது செய்தியை வந்து அங்கே என்ன எடுத்தோம்னா எடுத்தேன். கடற்கரையில் காதலர்கள் எப்படி பேசிக்குவாங்க என்னன்னு ஒரு நாலு காதலர்கள் எப்படி உரையாடுவாங்கன்ற மாதிரி என்னதும் அந்த செய்தி எடுத்து வந்து கொடுத்ததும் எனக்கு தெரியாது. அந்த மின்மினி பத்திரிகையில் பார்க்குறேன் போஸ்டர் நியூஸாக வந்தது. ஜெயராஜ் படத்தை ப அதுக்கு ஆர்ட் பண்ணி கடற்கரையில் காதலர்கள்னது எனக்கு தெரியல. முதல் நியூஸ் வந்து காணாமல் போன பல்லவன் பஸ்ஸு அட்டை படத்தில் வந்தது. ரெண்டாவது இது மின்மினிலையும் வந்தது. எனக்கு பரவாயில்ல, அப்போது நம்ம செய்திக்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்குது என்ற மாதிரி ஒரு நம்பிக்கை கிடைச்சிது எனக்கு. வந்ததும் வந்ததும் நான் போய் அவரை பார்த்தேன். பார்த்துட்டு இருக்கும்போது நாளைக்கு வாங்கன்னாரு. அந்த நேரத்தில் நல்லகாலம் ஷியாம் சார் வந்து வெளியில் வந்தார். அப்போ ஏன்னா யார் இவர் ஏன் நிற்கிறாருன்னு தான், ஏன் இதுமாரி இவர் அனுப்புனார் ஷியாம் இன்குலாப் சார்னாங்க. இந்த செய்தி இந்த இதில் இவர் தான் நல்லா இருந்தது செய்தி, ஏன் இப்போ இவர் வர சொல்லுங்களேன் தௌசண்ட் அப்போ ஆயிரம் விளக்கெல்லாம் ஆஃபீஸ் மாற்றிருந்தாங்க. அங்கே போய் வாங்கினது நமக்கு ந நல்ல நேரமாக ஏன்னா அவரே வந்துட்டார் நேரடியானதும். அப்புறம் செய்திகள் அங்கே வந்து சேர்ந்துட்டேன். செய்தி முதல்ல நான் வாரத்துக்கு வந்து ஐம்பது ரூபா இதுன்னாங்க கூட்டு. அப்போ வந்து லேஅவுட் ஆர்டிஸ்டாக வந்து கோபால் இருந்தார், துரை சப் எடிட்டராக இருந்தார். இப்போ நெற்றிக்கண் மணி, ஆமாம் நக்கீரன் கோபால் வந்து அவர் லேஅவுட் ஆர்டிஸ்ட் அவர்.
கோபாலுன்னா நக்கீரன் கோபாலுங்களா சார்? ஓ.
நெற்றிக்கண் மணி வந்து சீஃப் ரிப்போர்ட்டர், தலைமை செய்தியாளர் நெற்றிக்கண் மணி. அப்போ குரூப்பில் இருந்துகிட்டு இருக்கும்போது நான் அப்போது ஜூனியருன்னு வச்சுங்களேன்.
ம்
அப்போ திடீர்னு ஒரு தாட்டி ஷியாம் சார் உள்ளே வராரு, நான் ஏந்து நிற்கிறேன்.
ம்
அப்போ ஒரு கற்றுக்கிட்டு வந்து கோபால் சார் என்ன சொன்னார், அண்ணே இது மற்ற ஆஃபீஸ் மாதிரி இல்லைண்ணே, நீங்கள் உட்காந்து அவங்கவுங்க வேலையை பார்த்தா போதும், அவங்க வந்தாங்கன்னா ஏந்து நிற்கணும்லாம் ஒன்றும் கிடையாது, இது வந்து நாம் வந்து இந்த வேலையை பார்த்தா போதும், தனியாக ஒவ்வொருத்தவங்களும் ஏந்து வந்தாங்கன்னா மரியாதை கொடுக்கணும்னு கிடையாது, மரியாதை மனசில் இருந்தால் போதும்னு சொன்னார். பரவாயில்ல, நல்லது, அது நம்ம ஒரு மனசில் பதிஞ்சது. அப்புறம் கூட்டு எனக்கு என்ன பண்ணார், கூட்டு பேசினேன். பேசும்போது எழுபத்தஞ்சு ரூபாய் ஆக்கினார் வாரத்துக்கு, வாரத்துக்கு எழுபத்தஞ்சு ரூபாய். எழுபத்தஞ்சு ரூபான்னதும் ஒரு செய்தி ஒன்று கொடுத்து விட்றாங்க. அந்த செய்தியை ஒரு கல்லூரி மேட்ரு மா இவருங்க ஆசிரியர்கள் போராட்டம் செய்தி எடுத்துகிட்டு வர பாண்டிச்சேரியில் ஜனார்த்தனன் என்பவர் அங்கே இணை துணை ஆசிரியராக இருந்தார். அவர் ரொம்ப சோர்வாக வீட்டுக்கு வரும்போது நான் எதிர போகிறேன். டேய் என்னடா என்ன அவர் ஒரு சோகமாக என்கிட்ட என்னார், என்னடா உன்னை வந்து ஆஃபீஸ் ஸ்டாப்பாக இருக்க வேணான்ட்டாங்கடா. என்னது எனக்கு திடீர்னு என்னடா ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிது, நமக்கு வந்து வந்த வாய்ப்பு வந்து போயிடுமே. நான் கேட்டானே, செய்திக்கு பத்தடி பக்கமே வர வேணான்னாங்களா, இல்லை அது வந்து செய்தியை கொடுக்க வேணான்னாங்களா? இல்லைடா ஸ்டாப்பாக தான் இருக்க வேணான்னாங்க. சம்பளத்துக்கு ஸ்டாப்னா சம்பளத்துக்கான ஆள் வேணாம், நீங்கள் எழுதி கொடுத்துட்டு காசு வாங்கிக்கலாம். ஆனால் உடனே சிரிச்சேன். நான் எழுதி கொடுத்துட்டு காசு வாங்கினேன், இதுதானே ஒன்றும் பிரச்சனை இல்லையே, உனக்கு செய்திக்கு எனக்கு அப்போ என்ன சம்பளமாக கொடுக்க போகிறீங்க, எனக்கு செய்தி கொடுக்க போகிறீங்க, சம்பளம்னா நம்ம வந்து இஷ்டத்துக்கு நம்ம கொடுக்கலாம், இதுனா கொஞ்சம் இன்னும் கடுமையாக கஷ்டப்படணும், புதுசாக சிந்திக்கணும், அதுதானே என்ன. என்னடா நான் இவ்வளோ சீரியஸாக சொல்கிறேன், நீ வந்து நீ வாழ்க்கைனா எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு தானே, அதுக்கு தானே சென்னையிலே நம்ம வரோம், இல்லைன்னா நம்ம வந்து இதுக்கெல்லாம் பயப்பட முடியாதா என்ன? என்னாச்சு நியூஸ்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை வெளியூருக்கு ஷியாம் அனுப்புகிறார். வெளியூருக்கு ஷியாம் அனுப்புனதும் அப்போ கும்பகோணத்தில் ஒரு நியூஸ் வந்து மாணவர்கள் மாணவிகளை இட்டும் போய் இதுமாரி ஒரு படம்லாம் எடுத்து அப்பயே எடுத்து போனால் பெரிய பூதாகரமாக செய்தி பரவிட்டே இருந்தது. அந்த நியூஸ் அங்கே போய் நின்று நான் அங்கேருந்து எடுத்து அனுப்புனது நாலு பக்கம் ஒரு செய்தி, யாரும் தொட முடியாத ஆங்கிள் அந்த செய்தி எழுதி அனுப்பிச்சதும் அப்போ கும்பகோணம் அந்த பகுதியெல்லாம் வந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய் விற்று பிளாக்கில் நூறு ரூபாய்க்கு விற்றுது அந்த தராசு பத்திரிக்கை.
பிளாக்ல.
பிளாக்கில் டிக்கெட் புக்கு கிடைக்காது, அந்த அளவுக்கு அந்த செய்தி வந்து ஆடாக எழுதினேன். அப்புறம் மணலூரில் ஒரு சாராய காய்ச்சல் எடுத்து போய் எடுத்து போட்டு அந்த நியூஸ் பெரிய ட்ரெண்ட் ஆச்சு. இது எல்லாம் எடுத்துகிட்டு வந்த பிறகு என்னன்னா, ஓ பரவாயில்ல நல்லா பண்ணுறீங்களேன்னு ஒரே நேரத்தில் அப்புறம் மின்மினியில் செய்தி, தராசில் செய்தி, திரைச்சுவை என்று பத்திரிக்கை வந்து சினிமா சார்ந்த செய்தி, வீக்லி வீக்லி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்கள் வீக்லி எனக்கு எழுபத்தஞ்சி ரூபா பேசுனதை விட எனக்கு வாரத்துக்கு அப்பயே முந்நூறுரூபாய்க்கு மேலே சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஓடிக்கிட்டு அவங்களுக்கு ஆச்சரியமாயிடுச்சு, ஏன்னா மொத்தமே மாதத்துக்கு முந்நூறுரூபா கொடுத்துருக்கலாம் பழகுது அவனுக்கு, இது வந்து வாரத்துக்கு இதுன்னு. ஏன்னா இப்போ இது சினிமானா ஒன்றே இப்போ ஆர்சி சக்தி சித்ராமணின்னு நம்ம ஃபோட்டோகிராஃபர் இருந்தார், அவர்கிட்ட போய் நிறைய பேர் அறிமுகப்படுத்தினார். சுறான்னு பிஆர்ஓ வந்தார், அவர்கிட்ட நியூஸ் நிற்குவேன். இப்போ மின்மினி ஃபேமிலி சென்டிமெண்ட்டெல்லாம் மின்மினியில் எடுப்பேன். அரசியல் வந்து கண்ணை மூடிக்கிட்டு போவேன். நிறைய பேர் கான்ட்ரவர்சியல் நியூஸ் வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டே இருப்பேன். இப்போ சிவகுமார் எம்எல்ஏ பாண்டிச்சேரியில் இருக்கிறவர் வந்து ஏன்னா எந்த ஊரில் இருக்கிறீங்க, என்ன நியூஸ் எடுக்கிறீங்கன்னுவாங்க. நமக்கு வந்து ஒரு துறையை எடுத்துட்டோம்னா அந்த துறையில் ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி, மற்றவங்களோட நம்ம பேசப்படணும். உழைக்கிற நோக்கம் உறுதியாகினா எடுக்கிற கெடுக்கிற நோக்கம் இருக்காதுன்ற மாதிரி நாம் உழைப்போம், அதற்கான பலன் கிடைக்கும்.
கெடுக்கிற
அதுதான் என்னுடைய இன்னைய வரைக்கும் இருக்கிற பாலிசி. அப்போ சரி, வேறு என்ன பண்ணலாம்? அரசியல் பத்திரிகைன்னா இன்றைக்கும் சொல்கிறேன், துணிஞ்சி எழுதணும் ஒன்று. இப்போ இருந்த அரசியல் பத்திரிகை முன்னே நாங்கள் இருந்த காலத்தில் இருந்த சுவாரஸ்யம், துணிச்சலான செய்தி, ஒரு பெரிய மைக்ரோ டேக் வச்சுட்டுலாம் போய் பண்ணதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி யாரும் செய்தின்னது கிடையாது. ஏன்னா அப்போல்லாம் நாங்கள் ஒரு உணர்ச்சி பூர்வமாக ஒரு இடதுசாரி சிந்தனையோடு வந்து இறங்கணும். அன்னைக்கு வந்து ஒரு செய்தினா நெருப்பு மாதிரி இருக்கணும். நான் ஒரு தாட்டி தஞ்சாவூரில் போய் இருக்கிறேன், கரந்தை பல்கலைக்கழகம், நீங்கள் சொல்ல மாதிரி தராசுலேருந்து கரந்தை பல்கலை ஒரு மாணவி இறந்து போது பேராசிரியர்னாங்க, அவரை நியூஸ் எடுத்துகிட்டு வரோம். அதேமாதிரி விழுப்புரம் வில்லன் விழுப்புரம் பொன்முடி வந்து மந்திரியான நேரத்தில் வந்து அவர் ஓகோன்னு எல்லாம் எழுதின நேரத்தில் ஃபஸ்ட்டு விழுப்புரம் வில்லன்னு நான் தான் எழுதினேன்.
விழுப்புரம் வில்லன்,
வில்லன் விழுப்புரம் அப்பயே டைட்டில் போட்டு எழுதினேன். ஒரு அதிமுக எம்எல்ஏ வந்து ஜேப்படி ஆறுமுகம் சித்தாமு ஜேப்படி எம்எல்ஏ சித்தாமூர் ஆறுமுகம்னு எழுதினேன். அதேமாரி பாண்டிச்சேரியில் வந்து பேயாளும் தேசத்தில் பிணந்தின்னும் சாத்திரங்கள் எழுந்து பருக்கு இருக்கும்போது எழுதினேன். அதை வந்து அப்போ பெத்த பெருமாள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அப்போ வந்து சிஎம் எதிர்க்க பாரு உங்கள் ஆட்சி லட்சத்தை எழுதிக்கிறாங்கன்னு தூக்கியெல்லாம் வீசி எறிஞ்சதெல்லாம் உண்டு. பெரிய நியூஸ்லாம் பண்ணோம். இங்கே கலைஞர் ஆட்சியிலே சூத்திரர் ஆட்சியில் சூரசம்ஹாரம்ன்ற ஒரு செய்தி எழுதணும். இப்படி அதேமாதிரி ஜெயலலிதாவுடைய இது வந்து மன்னார்குடி ரகசிய விசிட்டுன்னு ஒரு செய்தி எழுதணும். ஏன் சொல்கிறேன்னா எவ்வளோ பெரிய செய்தியாக இருந்தாலும் அமைதியாக வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இது என்ன ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைன்னு போட்டு அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக. ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் வந்து பக்தவச்சலம் பாலிடெக்னிக்குன்னு அந்த பிரின்ஸ்பாலு தின்னே தீர்த்து விடுவாருன்னு டைட்டில் ஒன்று எழுதணும், கரப்ஷன் மற்ற இது. ஒரு குரூப் வந்துட்டாங்க, நான் பக்கத்தில் தான் இருக்கிறேன். பக்கத்தில் வந்ததும் எடிட்டர் போய் பார்த்து பேசிட்டுன்றாங்க. அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டார், பார் உங்களை பற்றி ஃபைல் எல்லாம் என்கிட்ட இருக்குது, அவர் கொடுக்குறாருன்னா அந்த செய்தியில் வந்து எந்த இதுவும் இல்லை, நீங்கள் கேஸ் போனோன்னா போட்டுக்குங்க, நீங்களாண்டு எல்லாம் ஃபைல். நான் வந்து என்ன ஃபைல் எல்லாம் கலெக்ட் பண்ணாமல் நியூஸ் கொடுக்க மாட்டேன், அவசரப்பட்டு செய்தியை எடுக்க மாட்டேன். அப்புறம் கழுகு பத்திரிக்கையில் வந்தேன், போலீஸ் செய்தியில் வந்தேன். இந்த இன்னும் சொல்ல போனால் ஒரு போலீஸ் செய்தியில் வீரப்பனை சந்திப்பதற்கு எனக்கு தான் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டது.
வீரப்பன் சந்தனக்கடை.
ஆமாம், வீரப்பனை சந்தனக்காட்டு வீரப்பனை பூத்தா இளங்கோன்னு ஒரு தடவை சொல்லிட்டு இருந்தார். அவர்லாம் ரொம்ப நல்லா பழக்கம். அப்போ அவர் யாரோ வீரப்பன் வந்து இவங்களா போய் சந்திக்கல, அவராக சந்திக்கணும், எல்லாம் ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் போட்டு எழுதிட்டு இருப்பானுவோம். அப்போ வந்து சந்திக்கணும் போது அப்போ எனக்கு பாண்டிச்சேரியில் ஒரு ஆப்ரேஷன் சம்மந்தமாக அட்மிட் பண்ணியிருந்தேன். ஒரு நக்கிறேன்னா அதுக்கு பிறகு அதை பெருசாக எடுத்துகிட்டு போனாங்க. அப்போ கல்யாணம் ஆன புதுசு, ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம், என்ன பண்ணதுன்னு தெரியல. அப்போ தொழில் வணிக முதலீடு ஹரி நடத்திட்டு இருந்தார். அதுக்கு முன்னே வந்து என்னென்னா, ஒரு தொழில் வணிக பத்திரிகை இன்றைக்கி பெருசாக வளருது, நான் Vanigamani பத்திரிகைலாம் ஆரம்பிக்கிறேன்னா இதுக்கு பிள்ளையார் சுழி போட்டதுன்றவாங்க இல்லையா, ஆரம்பம் என்பது வந்து வளர்தொழில் ஆசிரியர் ஜெயகிருஷ்ணன் தான்.